காருண்ய கிருபா கடாட்சகாரணியாக, மந்திர ரூபிணியாக, தந்திர ரூபிணியாக, யாந்திர ரூபிணியாக, சர்வசக்தியாக, மகாசக்தியாக விளங்கக்கூடிய அன்னையே, உன் பவித்திரமான சக்தி ஆயிரம் கண்ணுடையாளாக, ஆனந்த விழி கொண்டவளாக, கோல விழியாக உன் கருணையான பார்வையால் இங்கு இருக்கின்ற மக்களை ஜாதி மத வேறுபாடின்றி ஒரே தாய் ஒரே குலமாக உன் கருணையை வேண்டி, உன் அனுகிரகத்தை வேண்டி, உன் சக்தியை வேண்டி இந்த தை அமாவாசையில் உன் பவித்திரமான சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிய ஆதி மந்தமான சக்தியாக இருப்பவளை என் வாழ்வில் அற்புதம் நடக்க வேண்டும். உன் கருணை மிகுந்த அனுகிரகத்தினால் எங்களை தொடருகின்ற சர்வ தோஷங்களும் சர்வ பாவங்களும் சர்வ கர்மங்களும் சகல தீவினைகளும் சகல விதமான கர்ம பாவங்களும் ஏவல் பில்லி சூன்யங்களும் துன்பங்களும் தீவினைகளும் சாபங்களும் எதிரிகளுடைய வஞ்சனையான கண்திஷ்டி பார்வைகளும் முற்றிலுமாக நிவர்த்தி செய்து எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு சகல சௌபாகியத்துடன் வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை வழங்க வேண்டும் தாயே என்று மனமுருகி வேண்டுகின்ற பாலகர்களுக்கு சகல சௌபாகியங்களும் நன்மைகளும் தந்து ரட்சிக்க வேண்டுகின்றேன். மாதா, கருணை கூர்ந்த அனுகிரகம் செய்யுங்கள் தாயே, கருணை கூர்ந்த அனுகிரகம் செய்யுங்கள். எதிரிகளால் எப்பேற்பட்ட வஞ்சனை செய்வினை இருந்தாலும், தோஷங்கள் இருந்தாலும், சாபங்கள் இருந்தாலும் உன்னுடைய கரத்தில் ஏந்திருக்கின்ற அக்னி சட்டியில் எரித்து சாம்பலாக்கி, அக்னி சுடரில் எரித்து சாம்பலாக்கி இந்த பிள்ளைகளை வாழ்வில் சகல சௌபாகியத்தோடு நலமோடு வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை தந்து ரட்சிக்க வேண்டும் மாதா. உன் கருணையின்றி ஓரணுவும் அசையாது. இந்த தை அமாவாசையில் உன்னுடைய அனுகிரகத்தை வேண்டி, உன்னுடைய அருளாசையை வேண்டி, உன் பவித்திரமான சக்தியை வேண்டி எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க வேண்டும். புத்திர பாக்கியம் அருள வேண்டும் தாயே என்று மடிப்பிச்சை கேட்பவர்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியத்தை நீ தந்துவிட வேண்டும் அம்மா. இந்த வருடம் எனக்கு நல்ல கணவன் வேண்டும், நல்ல மனைவி வேண்டும், என் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியுடன் உற்றார் உறவினர்களோடு என் பந்தங்களோடு வாழ வேண்டும் என்று திருமண வரம் கோருகின்ற பாலகர்களுக்கு, ஆண் பெண் பாலகர்களுக்கு அவருக்குண்டான அற்புதமான வாழ்க்கை துணை அமைத்து தர வேண்டும் அம்மா. உடலிலே தீராத நோய்க்கினியோடு ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு துவண்டு வனவாசப்பட்டு நான் இருப்பதை விட இறந்து விடுவதே மேல் என்று மரண போராட்டத்தோடு இருப்பவர்களுக்கும் அவரை குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது நோய் நொடியோடு பிடி ரோகத்தோடு இருந்தாலும் அந்த பிடி ரோகத்திலிருந்து முக்தி அளித்து அவர்கள் ஆரோக்கியத்திற்குண்டான சக்தியும் பலத்தையும் அருள வேண்டும் அம்மா. பிள்ளைகள் பெற்றோர் பேச்சை கேட்கவில்லை, சமுதாயத்தில் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள், எதை சொன்னாலும் ஏருக்கு மாறாக பேசுகின்றார்கள் என்று பிள்ளைகளை பற்றி கவலைப்படும் பெற்றோர்களுடைய நெஞ்சத்தில் இருக்கின்ற வேதனைகளை போக்கி பிள்ளைகள் பெற்றோர் பேச்சை கேட்டு தெய்வ பக்தியோடு இருந்து குருமார்களை வணங்கி ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து தீமையான நட்பு சவகாசத்திலிருந்து விடுபட்டு நல்ல நட்பு சவகாசத்தில் அவர்கள் மேம்பட்டு கல்வி ஞானம் பெற்று நல்ல தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றம் அடைந்து பெற்றோர்களுக்கு நல் மதிப்பையும் நல் புகழையும் சேர்த்து பணம் காசு சம்பாதித்து குடும்ப உறவுகளோடு மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற அற்புதமான சௌபாக்கியமான வாழ்க்கையை இந்த தை அமாவாசையில் பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு, இளைஞிகளுக்கு தந்தருள வேண்டும் தாய். உன் கருணை மிகுந்த திரிநேத்திர பார்வை கொண்டவள் நீ, முக்காலம் உணர்ந்தவள், மூன்று கண்களை படைத்தவள் நீ, ஈசனுக்கு நிகரான சக்தி வாய்ந்த தாய் நீ. உன்னுடைய கருணையான அனுகிரகத்தினால் ஈசனும் காளியும் ஒன்றிணைந்த இந்த சிவகாளி சித்தர் பீடத்தில் இந்த நிமிடத்தில் பிரார்த்தனை செய்கின்ற வாழ்வில் எல்லா விதமான தோஷங்களும் அவர்கள் அறிந்தும் அறியாமல் செய்த அனைத்து பாவகர்ம தோஷங்களும் நீங்கி தோள் வளம் பெற்று ஐஸ்வர்யத்தோடு, ஆரோக்கியத்தோடு, மகிழ்ச்சியோடு, சௌபாகியத்துடன் வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை தந்து ரட்சிக்க வேண்டும் மாதா. கருணை செய்யுங்கள் அன்னையே, கருணை செய்யுங்கள். ஓம் காளியே சரணம், ஓம் வம்பத்ரகாளியே சரணம், ஓம் சித்தஞ்சி அன்னையே சரணம், சரணம் சரணம், சிவகாளி அன்னையே சரணம். ஓம் காளி சரணம். அற்புதமான அம்மா.